ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது பூவரசம் இலையில் செய்கிற அரிசி மாவு இனிப்பு கொழுக்கட்டை. இந்த கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote app. இந்த BuyMote ஆப்பில் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள், soap, shampoo, liquid, snacks item எல்லாமே கிடைக்கிது. இந்த ஆப்போட லிங்க்கு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க்கில் போய்ட்டு உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மற்ற வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது இதோட பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்க்கலாம். அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அரிசி மாவு கொஞ்சம் தண்ணி ஆகிட்டதால் சுத்தமான காட்டன் துணியில் ஒரு அரை மணி நேரம் எடுத்து வச்சதால் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். நம்ம தேவைன்னா திரும்பவும் தண்ணி தெளித்து மாவு நம்ம திட்டமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்தது தேங்காய், நாட்டு சர்க்கரை, 3 ஏலக்காய். ஏலக்காய் போட்டால் செரிமானமாகும். அப்புறம் கடலப்பருப்பு வேக வச்சுருக்கிறேன். பூவரசம் இலை, சில பேர் வாழை இலையிலையும் செய்வாங்க. இதெல்லாம் வச்சு நம்ம இப்போ பூரணம் ரெடி பண்ணலாம். அந்த கடலப்பருப்பை பல்ஸ் மோடில் ஒரு சுற்றி எடுத்து பொல பொலன்னு வச்சுக்கணும். அது கூட தேங்காய், நாட்டு சர்க்கரைலாம் மிக்ஸ் பண்ணால் நமக்கு கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிறதுக்கு தேவையான பூரணம் ரெடி ஆகிடும். இப்போது நம்ம இலையில மாவை தட்டலாம் வாங்க. இந்த மாதிரி மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சு கொஞ்சம் மெலிசாக தட்டணும். அப்போ தான் சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கடிக்க முடியாத மாதிரி இருக்கும். மாவு தட்டிட்டு அந்த பூரணம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து கொஞ்சம் வச்சுட்டு இலையை நல்லா மூடி வச்சிடணும். நல்லா மூடலைன்னா உள்ளே இருக்கிற பூரணம்லாம் நம்ம வேகும்போது கொட்டிடும். எடுத்து பார்க்கும்போது எல்லாம் கொட்டி எரிஞ்சிரும். இந்த மாதிரி கொழுக்கட்டைலாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அடுப்பில் இட்லி பானையை வச்சு அதுக்குள்ளே அந்த இட்லி கொத்தை வச்சு நம்ம செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா அடுக்கி இட்லி பானையை மூடி ஒரு 20 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். வெந்த பிறகு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ வாங்க. இந்த வெந்த பிறகு இந்த இலையோட கலர்லாம் நல்லா மாறிடும். மாறுச்சுனாக்கா நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம்.
இப்போது நம்ம சுவையான கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸுக்கெல்லாம் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.